குறள் 571. கண்ணோட்டம் என்னும் கழிபெரும் காரிகை உண்மையான் உண்டிவ் உலகு. குறள் விளக்கம். இந்த உலகம் அன்பும் இரக்கமும் இணைந்த கண்ணோட்டம் எனப்படுகிற பெரும் அழகை கொண்டவர்கள் இருப்பதால் தான் பெருமை அடைகிறது. குறள் 572. கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலக்கு பொறை. குறள் விளக்கம். அன்புடன் அரவணைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டம் எனப்படும் உலகியலுக்கு மாறாக இருப்பவர்கள் இந்த பூமிக்கு சுமையாவார்கள். குறள் 573. பணின்னாம் பாடற்கு ஏபின்றேல் கணின்னாம். கண்ணோட்டம் இல்லாத கண். குறள் விளக்கம். இரக்க உணர்வு அன்பு எனும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண்ணும் பாடலுடன் பொருந்தி வராத இசையும் பயன் தராதவையாகும். குறள் 574. உளபோல் முகத்தெவன் செய்யும் அளவினால். கண்ணோட்டம் இல்லாத கண். குறள் விளக்கம். அகத்தில் அன்பையும் இரக்கத்தையும் சுரக்கச் செய்யாத கண்கள் முகத்தில் உள்ளவை போல் தோன்றுவதைத் தவிர வேறு எந்த பயனும் இல்லாதவைகளாகும். குறள் 575. கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும். குறள் விளக்கம். கருணையுள்ளம் கொண்டவருடைய கண்ணே கண் என்று கூறப்படும். இல்லையானால் அது கண் அல்ல, புண். குறள் 576. மண்ணோ தியைந்த மரத்தனையர் கண்ணோ தியைந்துகண் நோடா தவர். குறள் விளக்கம். ஒருவர்க்கு கண் இருந்தும் கூட அந்த கண்ணுக்குரிய அன்பும் இரக்கமும் இல்லாவிட்டால் அவர் மரத்துக்கு ஒப்பானவரே ஆவார். குறள் 577. கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார். கண்ணோட்டம் இன்மையும் இல். குறள் விளக்கம். கருணை மனம் கொண்டவர்க்கு இருப்பதே கண்கள் எனப்படும். கருணையற்றோர் கண்ணற்றோர் என்றே கருதப்படுவார்கள். குறள் 578. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்திவ் உலகு. குறள் விளக்கம். கடமை தவறாமையிலும் கருணை பொழிவதிலும் முதன்மையாக இருப்போருக்கு இந்த உலகமே உரிமையுடையதாகும்.
குறள் 579. ஒறுத்தாற்றும் பண்பினார் கண்ணும்கண் நோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. குறள் விளக்கம். அழிக்க நினைத்திடும் இயல்புடையவரிடத்திலும் பொறுமை காட்டுவது மிக உயர்ந்த பண்பாகும். குறள் 580. பெயக்கண்டும் நஞ்சுண் தமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டு பவர். குறள் விளக்கம். கருணை உள்ளமும் பண்பாடும் உள்ளவர்கள் தம்முடன் பழகியவர்கள் நஞ்சு கொடுத்தாலும் அதை அருந்தி களிப்படைவார்கள்.